அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை திரையோதசி திதியில ரோஹிணி நட்சத்திரத்துல சுபயோகம் கூடிய கௌரவ கரணத்துல தமிழ் மாதப்படி மார்கழி மாதம் 17ஆம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த 2026ஆம் ஆண்டுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா குருவுடைய பெயர்ச்சி. குரு கிட்டத்தட்ட 11 வருஷம் கழிச்சு மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போறார். அதனால இந்த வருஷத்துல ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில 11 வருஷம் கழிச்சு குரு பகவான் கடகத்துல உச்சமாற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே மாதிரி இந்த வருஷத்துல கிரக நிலைகளின் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வருட துவக்கத்துல மிதுன ராசியில குரு பகவான் வக்ரகதியில இருப்பார். மார்ச் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவார். அதன் பிறகு ஜூன் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாயிடுவார். அடுத்து சிம்மத்துல கேது பகவானும் கும்பராசியில ராகு பகவானும் இந்த வருஷ கடைசியில, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. டிசம்பர் 5ல கேது கடகத்துக்கும் ராகு பகவான் மகரத்துக்கும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அடுத்து சனி பகவான் மீன ராசியில சனி பகவான் இருக்கார். சனியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றங்களும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் இல்லை. சனி மீன ராசியில ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவார். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவார். அதுவும் ஒரு விசேஷமா பார்க்கப்படக்கூடிய விஷயம்தான். உச்ச குருவுடைய பார்வையில சனி பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு தான். இந்த கிரகங்கள் தான் இந்த ஆண்டு பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத தீர்மானிக்க போறாங்க. அதே சமயத்துல இந்த கிரகங்களின் அமைப்புகளின்படி பொதுவா உலக அளவுல என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத பார்க்கும்போது நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேட் ஆயிருக்கு. எந்த சுப கிரகங்களுடைய பார்வையிலும் இந்த சிம்ம ராசியும் கும்ப ராசியும் இல்லை. அதனால நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உலக அளவுல இந்த ஆண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், சித்திரை 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். கன்னிராசி என்பர்களுக்கு கடந்த 2025ஆம் ஆண்டு அந்த அளவுக்கு சிறப்பா போல. காரணம், முக்கியமான காரணம் கண்டக சனி நடந்துட்டு இருந்தது. நண்பர்கள் சார்ந்த விஷயம், திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, கூட்டு தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துலயுமே ஒரு மாதிரி தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார். தொழில் ரீதியாகவும் பெரிய அளவுல வளர்ச்சி முன்னேற்றம் இல்லை. உத்தியோக ரீதியாகவும் சில தொந்தரவுகள், நிம்மதி இல்லாத அமைப்பு இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். வேலையில சுமையான அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு சரியா சாப்பிட முடியல, டைமிங்க்கு சாப்பிட முடியல, டைமிங்க்கு தூங்க முடியல, நிம்மதியான இரவுங்கிறது பெருசா இல்லை. இந்த அமைப்பையும் கேது பகவான் ஏற்படுத்தியிருப்பார். பொருளாதார ரீதியாகவும் ஒரு ஸ்டேபிளான அமைப்பு இல்லாம தவிச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு பொருளாதாரம் தான் முதல் தடையாவே இருந்திருக்கும். இப்படி 2025 ஒரு ஏற்றத்தாழ்வுகளுடன் கூடிய வருடமா நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு நகர்ந்திருக்கும். இருந்தாலும் 2025 நிறைய அனுபவங்களை கொடுத்திருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு. அளவு கடந்த அதிகப்படியான அனுபவ பாடங்கள் கிடைச்சிருக்கும். இப்போ 2026 எதன் வகையில சாதகமா இருக்க போகுதுன்னு பார்க்கும்போது 2025ஓட 2026 ஒப்பிடும்போது குரு பகவான் ரொம்ப சாதகமா வரார். லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்ய போறார். அது ரொம்ப ரொம்ப பலமான அமைப்பு கன்னிராசிக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம், கண்டக சனியுடைய பாதிப்பு எல்லாமே ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு முற்றிலுமா குறைய ஆரம்பிச்சிடும். காரணம், உச்ச குருவுடைய பார்வை இந்த 7ஆம் இடத்துல இருக்கும் சனி பகவானுக்கு கிடைக்குது. குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? குரு சனியை பார்க்கறதுனால கண்டக சனியுடைய தாக்கத்தை டோட்டலா குறைக்க ஆரம்பிச்சிருவார். கடுமையா இருக்கக்கூடிய சிந்தனை குழப்பங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் 6, 12ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த வருஷத்துல மேஜரா இதே இடங்கள்ல தான் சஞ்சாரம் செய்ய போறாங்க. டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு. டிசம்பர் 5 முதல் கேது பகவான் லாபஸ்தானத்திலையும் ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செய்வார். அதுவும் அந்த அளவுக்கு மோசமான அமைப்பு கிடையாது, ஓரளவுக்கு சாதகமான அமைப்பு தான். ஏன்னா கேதுவும் குருவோடு இணைந்து சுபத்துவம் ஆயிடுவார், ராகுவும் குரு பார்வையில வந்துருவார் பஞ்சமஸ்தானத்துக்கு வந்தாலுமே. அதனால ராகு கேது பெயர்ச்சியுமே ஓரளவுக்கு சாதகமா தான் இருக்கும். இந்த மாதத்தினுடைய முதல் 5 மாதம் 2025 எப்படி இருந்ததோ கிட்டத்தட்ட அதே மாதிரி கண்டினியூ ஆகிற மாதிரியே இருக்கும் குரு பெயர்ச்சி ஆகிற வரைக்குமே. மே மாதத்துக்கு பிறகு துல்லியமா சொல்லணும்னா ஜூன் 1க்கு பிறகு குரு பெயர்ச்சி ஆன பிறகு நிறைய நல்ல மாற்றங்கள் சிறப்பா மாற ஆரம்பிக்கும். 11 வருஷம் கழிச்சு குரு ஸ்தான பலம் பெற்று உச்ச பலம் பெற்று மிக யோகமான அமைப்புல இருக்க போறார். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 5 மாதங்கள் எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருங்க. எதுலையும் அவசரப்பட வேண்டாம், எதுலையும் பெருசா மாற்றங்கள் பண்ண வேண்டாம். தொழில், உத்தியோகம், திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, நண்பர்கள் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், பணம் கொடுக்கல் வாங்கல், கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, மாற்றம், தொழில் ரீதியா மாற்றம் பண்றது, வேலை மாற்றம் பண்றது, இந்த மாதிரி எந்த ஒரு மாற்றமும் பெருசா பண்ணாம இருக்கிறத அப்படியே நகர்த்திக்கிறது உங்களுக்கு நல்லது. ஜூன் மாதத்துக்கு பிறகு, அதாவது ஜூன் 1க்கு பிறகு, குரு பெயர்ச்சிக்கு பிறகு எந்த மாற்றங்கள் நீங்க பண்ணாலுமே பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களா தான் இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். மனசுல இருக்கும் சிந்தனைகள் தெளிவா இருக்கும். தேவையில்லாத எண்ண ஓட்டங்கள் குறைய ஆரம்பிச்சிரும். ஆனா இப்போ உங்களுக்கு மனசுல எண்ண ஓட்டங்கள் அதிகம் இருக்கும், மன தடுமாற்றம் இருக்கும், சிந்தனை தெளிவு இருக்காது. அடுத்து என்ன பண்ண போறோங்கிற மாதிரியான ஒரு குழப்பம் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அதுலயும் யங்ஸ்டர்ஸா இருக்கவங்களுக்கு பய உணர்வு கொஞ்சம் கடுமையாவே இருக்கும். மிடில் ஏஜ்ல இருக்கவங்களுக்கு, 30ல இருந்து 50 வயதுக்குள்ள இருக்கவங்களுக்கு பிள்ளைகள் சார்ந்த மாற்றம், அடுத்து நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆனா என்ன பண்றது, இது சம்பந்தமான மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். நமக்கு சிந்தனை தெளிவு இல்லாத வகையில ஏதோ ஒரு வகையில நம்மளுக்கு மனக்குழப்பத்தை சனி பகவான் கொடுத்துட்டே இருப்பார். நம்ம ஜன்மஸ்தானத்தை சனி பார்த்து. ஆனா இது எல்லாமே குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு டோட்டலா மாற ஆரம்பிச்சிரும். சாதகமா இருக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைச்சிரும். முக்கியமா திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்ப நிலைகள் எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிரும். நிறைய பேருக்கு திருமண முயற்சிகள்ல சாதகமான செய்தி கிடைக்கும். சனி 7ல இருந்து திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இதுலெல்லாம் தடங்கல்களை ஏற்படுத்தினாலுமே குருவுடைய பார்வை களத்திரஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால ஜூன் 1க்கு பிறகு திருமண வாழ்க்கை சிறப்பா மாறும். பிரிந்தவங்க கூட ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். அதே மாதிரி திருமண முயற்சி எடுக்கிறவங்களுக்கும் சீக்கிரமா திருமணம் கைகூடி வரும். குரு 3, 5, 7ஆம் இடங்களை பார்க்கிறார். திரிகோணங்கள், காம திரிகோணங்கள் குருவுடைய ஆதிக்கத்துல வரதுனால இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு திருமண முயற்சியில சுப செய்தி கிடைச்சிரும். திருமண முயற்சி எடுக்கிறவங்க ஜனவரி மாதத்துல இருந்தே முயற்சி எடுங்க. இந்த 6 மாசத்துக்குள்ள எல்லாம் கைகூடி வந்து கரெக்டா ஜூன் மாதத்துக்கு பிறகு திருமணம் நடக்கும். வாழ்க்கை துணையால ஏற்பட்ட கலக்கம், மனக்குழப்பம், பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். வாழ்க்கை துணைக்கு இருந்த உடல் உபாதைகள் சரியாகும். நண்பர்களோட ஏற்பட்ட பிரச்சனைகள், நண்பர்களால ஏற்பட்ட மன உளைச்சல்கள் இது எல்லாமே சரியாகும். பிரிந்த நண்பர்கள் கூட ஒன்றிணைவாங்க. ஒரு சிலருக்கு பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இது எல்லாமே ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு நடக்கும். ஜூன் 1 வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் அவசரம் இல்லாம நிதானமா பொறுமையா கடக்க முயற்சி பண்ணுங்க. ஜூன் 1க்கு பிறகு உங்க முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் என்னால முடியும், நான் பார்த்துப்பேங்கிற ஒரு மன தைரியத்தோட இதுலயும் செயல்பட்டு வெற்றி காண்பீங்க.
அதே மாதிரி இளைய சகோதர வழியிலையும் அனுகூலம் இருக்கும். இளைய சகோதர உறவோட உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மன உளைச்சல்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அது எல்லாமே தீரும். இளைய சகோதர உறவுக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்துல சரியாகும். அவங்களுக்கு நல்ல காரியம், சுபகாரியம் செய்யறதுக்கான அமைப்புகளை கொடுக்கும். நீங்க இழந்த தைரியம் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். எதுலையும் கான்பிடண்டா செயல்படுவீங்க. நிறைய பேர் குறுகிய கால பயணங்கள் மேற்கொள்வீங்க. டிராவல் இருக்கும். பயணங்களால லாபம், ஆதாயம் இருக்கும். லாபஸ்தானத்துல குரு உச்சமாறதுனால, அதுவும் சுகஸ்தான அதிபதி லாபஸ்தானத்துல உச்சமாறதுனால பொருளாதார ரீதியா இருந்த தடைகள் விலகும் இந்த காலகட்டத்துல. கேந்திராதிபதி லாபஸ்தானத்துல உச்சமாறது மிக மிக யோகம் தான். பொருளாதார அபிவிருத்தி இந்த வருஷத்துல நிச்சயமா இருக்கும். பொருளாதார ரீதியா இருந்த தொந்தரவுகள், கடன் பிரச்சனை இது எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிரும். விரய செலவுகள் தொடர்ச்சியா இருக்கும். 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால வர வருமானம் ஏதாவது ஒரு வழியில கரையும். கையில பணம் பெருசா நிக்காது. முடிஞ்ச வரைக்கும் அந்த விரயங்களை சுப விரயங்களா மாத்திக்க முயற்சி பண்ணுங்க. உங்க கையில பணம் இருக்குன்னா கையிலேயே பணமாவே வச்சுக்காம ஏதாவது சேஃபான நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணி வைங்க. நிறைய பேர் இந்த வருஷத்துல கோல்டு வாங்குவீங்க. ஏன்னா பொன்னவன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உச்சபலம் பெற்றிருக்கிறதுனால நிறைய பேர் கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. தங்கம் வாங்கும் பிராப்தம் இந்த வருஷத்துல நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான யோகம் சிறப்பு. நிறைய பேர் பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கும் கேது மாத்தி மாத்தி விரய செலவுகளை கொடுத்து ஒரு மாதிரி பொருளாதாரத்துக்காக ஏங்க வைக்கும், அலைய வைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் விரயங்களை சுப விரயங்களா மாத்திக்கோங்க. ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் தண்ட விரய செலவுகள் அதிகம் வர மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா ஜூன் 1க்கு பிறகு சுப விரயங்கள் நிறைய ஆரம்பிக்கும். என்னதான் செலவுகள் வந்தாலுமே எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு பொருளாதாரத்தை குரு பகவான் ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படுத்துவார். நிறைய பேர் இந்த வருஷத்துல புதுசா வீடு கட்டுவீங்க, புதுசா வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. ஒரு சிலர் பழைய வண்டியை கொடுத்துட்டு புதிய வண்டி வாங்குவீங்க. ஒரு சிலர் ஏற்கனவே வண்டி இருந்தாலும் இன்னொரு ஒரு வண்டி வாங்குவீங்க. நிறைய பேர் செல்போன் வாங்குவீங்க. அடுத்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப செய்தி நிச்சயமா கிடைச்சிரும். பஞ்சமஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குருவுடைய சமசப்தம பார்வையில 5ஆம் இடம் வரதுனால அதீத சுபத்துவமாகுது 5ஆம் இடம். அதனால நிச்சயமா குழந்தை பாக்கியம் நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்துல இருக்கும். அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த வருத்தம், கவலை இதுக்கெல்லாமே நிவர்த்தி கிடைச்சிரும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் சம்பந்தமான வருத்தங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் ஏதாவது பண்ணுவீங்க. அவங்க வயதுக்கு ஏத்த மாதிரி, வயதுக்கு தகுந்த மாதிரி சுபமாற்றம், சுபகாரியங்கள் செய்யற யோகத்தை நிச்சயம் இந்த வருஷம் கொடுக்கும். பிள்ளைகளுக்கு வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை அதிகப்படுத்துற அளவுக்கு குழந்தைகள் நல்ல விதமா நடந்துப்பாங்க சமுதாயத்துல. புத்தி தெளிவு உண்டாகும். ஜூன் 1க்கு பிறகு கான்பிடண்டா யோசிப்பீங்க. தெளிவான சிந்தனை இருக்கும். மனசுல இருக்கும் கலக்கம், குழப்பம் நீங்கும். நீங்க எடுக்கும் முடிவுகள் தெளிவா இருக்கும். நீங்க பயணிக்கும் பாதை தெளிவா இருக்கும். அது மூலமா நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்து பூர்வீக சொத்து, பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனை, இதுலலாம் இருந்த தொந்தரவுகள் ஜூன் 1க்கு பிறகு விலக ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். நிறைய பேர் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி ஏதாவது இப்போ போயிட்டு இருக்குன்னா அதுக்கெல்லாம் சாதகமான நிலை இருக்கும். உங்களுக்கு சாதகமான மாற்றம் கிடைக்கும். அங்காளி பங்காளி வழியில இந்த பிரிந்த உறவுகளெல்லாம் இப்போ ஒன்று சேர்வாங்க. குலதெய்வ அருள் இந்த வருஷத்துல உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். அடுத்து காதல் உறவு சார்ந்த வகையில அனுகூலம் இருக்கும். காதல் விவகாரங்கள்ல வெற்றி கிடைக்கும். காதலிக்கிறவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவீங்க. உங்க காதலை திருமணமா, காதல் திருமணமா மாற்றுறதுக்கான முயற்சிகளை செய்வீங்க. அதுல வெற்றியும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் காதலை கல்யாணமா கன்வெர்ட் பண்றதுல சில தடங்கல்களை சனி பகவான் ஏற்படுத்துவார். ஆனா ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்வையில 5, 7ஆம் இடங்கள் வந்துடுறதுனால நிச்சயமா எந்த தடையும் இல்லாம காதல் திருமணம் நிறைய பேருக்கு கைகூடி வரும். அடுத்து மூத்த சகோதர வழியில அனுகூலங்கள் உண்டாகும். மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த வகையில முன்னேற்றகரமான நிலை இருக்கும். உங்க எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். நீங்க ரொம்ப நாள் ஆசைப்பட்ட விஷயங்கள் இப்ப கைகூடும். இதெல்லாம் இந்த 2026ல இருக்கக்கூடிய சாதகமான மாற்றங்கள். அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பொருளாதாரம். கைக்கு வர பணத்தை சுபவிரயங்களா மாத்திக்க முயற்சி பண்ணுங்க. கையிலேயே நீங்க பணம் வச்சிருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில கரையும். 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால விரயங்களை அதிகம் ஏற்படுத்துவார். 12ஆம் இடம் மருத்துவமனையை குறிக்கக்கூடிய இடம். 6ஆம் இடம் நோயை குறிக்கக்கூடிய இடம். இந்த 6 12ஆம் இடங்கள் கனெக்ட் ஆகுது ராகு கேதுவினால. 6ல இருக்கும் ராகுவை பொறுத்த வரைக்கும் நோயை வளர்க்க மாட்டார், நோயை தீர்ப்பார், நோயை அழிப்பார். உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா என்ன பிரச்சனை இருந்தாலும் அது தீரக்கூடிய காலகட்டம் இது. அந்த நோய் தாக்கம் தீர்வதற்காக நீங்க ஹாஸ்பிட்டல் போகணும், மருத்துவமனை போகணும், அதுக்காக செலவு பண்ணணும். இந்த அமைப்பை ஏற்படுத்துவார். உங்க ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறது ஒரு வகையில நல்ல அமைப்பு தான். அதனால உங்களுக்கு நீண்ட காலமா ஏதாவது உடல்நல தொந்தரவுகள் இருக்குன்னா அதை சரி பண்றதுக்கு இந்த வருஷம் நீங்க ஹாஸ்பிட்டல் போறது நல்லதுதான். மருத்துவமனைக்கு அடிக்கடி போற மாதிரி இருக்கும், மருத்துவ செலவுகள் பண்ற மாதிரி இருக்கும் இந்த வருஷத்துல. ஆனாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். தேக ஆரோக்கிய ரீதியா ஒரு முன்னேற்றகரமான நிலை தான் இருக்கும். இருந்தாலும் மருத்துவமனை செல்லக்கூடிய நிலை இந்த வருஷத்துல அதிகம் இருக்குங்கிறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கலாம். கைக்கு வர செலவுகளை சுபவிரய செலவுகளை மாத்திக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். அடுத்து டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. இது ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு தூக்கம் கெடும். ஆன்மீக யாத்திரை போகணுங்கிற சிந்தனை அதிகம் வரும். ஆன்மீக பயணங்கள் அதிகம் மேற்கொள்வதற்கான அமைப்புகள் இந்த வருஷத்துல இருக்கு. இது சுபத்துவமான அமைப்பு தான். இருந்தாலுமே எதுலையுமே ஒரு பிடிப்பில்லாத தன்மை, எதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத தன்மையில நீங்க இருப்பீங்க. கோவில் குளம்னு நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டுமே ஈடுபாடு காட்டுவீங்க. குடும்ப வாழ்க்கையில நாட்டம் ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் குறையும். எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் வரல, ஒரு மாதிரி லைஃபே வெறுமையா போற மாதிரி இருக்குங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை 12ஆம் இடத்துக்கு ஏது இந்த காலகட்டத்துல ஏற்படுத்துவார். அதே மாதிரி உங்க கால் பாதங்கள்ல அடிபடாம கவனமா பாத்துக்கோங்க. உணவு விஷயத்துல அதிகமா கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த நேரத்துல வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். செரிமான கோளாறுகள், நேரம் கடந்து சாப்பிட்றதுனால வயிற்றுல புண்ணு வருது, அல்சர் பிரச்சனை, இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்க உணவு முறை, செரிமான மண்டலம் இதெல்லாம் கரெக்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. கரெக்டா டைமிங்க்கு சாப்பிட, டைமிங்க்கு தூங்க முயற்சி பண்ணுங்க. எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது நல்லது. நல்ல காய்கறிகள், பழங்கள், பருப்பு வகைகள் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்து இந்த வருஷத்துல கூட்டு தொழில அவசரப்பட்டு இறங்கிடக்கூடாது. நண்பர்களோட பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னா மே மாசம் வரைக்கும் அவசரப்படாம இருங்க. ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்வையில சனி வரும் காரணத்தினால உங்களுக்கு அப்படி கூட்டு தொழில் பண்ணணுங்கிற சிந்தனை இருக்குன்னா அதை செயல்படுத்தி பார்க்கலாம். ஆனாலுமே சிறிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. 7ஆம் இடத்துல சனி இருக்க வரைக்குமே, கண்டக சனி முடியிற வரைக்குமே கூட்டு தொழில் அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது. அதுல கொஞ்சம் யோசிச்சுதான் முடிவு பண்ணணும். அடுத்து நண்பர்கள் சார்ந்த வகையிலையும் நட்பு வட்டாரம் சார்ந்த வகையிலையும் இந்த வருஷத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்களோட ஏதாவது மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்துலயுமே ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அவசர முடிவுகள் எடுக்காம முதல் 5 மாதங்களுக்கு இருக்கிறத பொறுமையா நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த வருஷத்துல டக்கு டக்குன்னு கோபம் வரும். எதுக்கு கோபம் வருதுன்னு நமக்கும் புரியாது, நம்ம கூட இருக்கவங்களுக்கும் புரியாது. அந்த அளவுக்கு கோப உணர்வு அதிகமா ஏற்படுத்தும். அதனால பொறுமையா செயல்படுறது நல்லது. அடுத்து தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில சுமையான அமைப்பு இருக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் தொழில் உத்தியோகத்துல சிறப்பான மாற்றம் உண்டாகும். ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் தொழில் உத்தியோக ரீதியா ஹை இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண வேண்டாம். ஜாப் சேஞ்ச் பண்றேன், ஜாப்ல ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறேன், இப்படி எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்திக்காம இருக்கிறத அப்படியே நகர்த்த முயற்சி பண்ணுங்க. ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு கடந்த காலகட்டங்கள்ல நீங்க போட்ட அத்தனை உழைப்புக்கும் ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைச்சிரும். அடுத்து இந்த வருஷத்துல தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தையுடைய உடல் நலம், தந்தை வழி உறவு நிலை, தந்தை வழி சொத்து, இது சார்ந்த எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தையோட ஒரு சிலருக்கு ஏதாவது வருத்தங்கள் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா தந்தை ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். அடுத்து ஓவரா யோசிக்கிறத குறைச்சிக்கணும். சிந்தனை இந்த வருஷத்துல கடுமையா இருக்கும். ஓவரா யோசிச்சிங்கன்னா ஒரு முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் இருக்கும். அடுத்து நம்ம என்ன பண்றதுங்கிற தெளிவுக்கு வர முடியாது. அதனால ஓவரா யோசிக்கிறத குறைச்சிக்கோங்க. மெடிடேஷன் பண்ணுங்க. மைண்டை கிளியரா அமைதியா வச்சுக்கோங்க. ஒரே நேரத்துல நிறைய விஷயங்களை யோசிச்சு மைண்டை ப்ரெஷர் பண்ணிக்க வேண்டாம். அடுத்து சனி பார்வை 4ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயம் இதுக்கெல்லாம் விரய செலவுகள் ஏதாவது வந்து போகும். மே மாதம் வரைக்கும் வண்டி, வாகனம், வீடு, அதே மாதிரி தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம், தாய் வழி உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கால்நடைகள் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதனால இப்ப சொன்ன இந்த விஷயங்கள்ல ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து இந்த வருஷத்துல எந்த தெய்வத்தை வணங்கினா பாதிப்புகள் குறையும்னு பார்த்தா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. குலதெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த எல்லா பாதிப்புகளும் பெருவாரியா குறைய ஆரம்பிக்கும். ஏற்கனவே 5ஆம் இடம் குரு பார்வையில சுபத்துவமான நிலையில வரதுனால எந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். அடுத்து அதிகமா செலவுகள் இருக்கு, தண்டவரிய செலவுகள் இருக்கு, உடல்நல தொந்தரவுகள் அதிகம் இருக்கு, மருத்துவ செலவுகள் அதிகம் கொடுக்குது அப்படின்னா மனித முகமில்லாத தெய்வங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. விநாயக பெருமான் வழிபாடு பண்றது சிறப்பு. குலதெய்வம் ஹனுமன் வழிபாடு, விநாயக பெருமான் வழிபாடு இது முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்து வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன பண்ணலாம்னா அன்னதானம், உணவு தானம் அதிகம் பண்ணுங்க. அதுவும் ஆஞ்சநேயர் கோவில்ல, விநாயகர் கோவில்லலாம் உங்களுக்கு அன்னதானம் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவசியம் பண்ணுங்க. இந்த வருஷத்துல உங்க கையால சமைச்சு ரோட்டோரத்துல இருக்கக்கூடிய உண்மையாவே சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு, பசியில வாடி இருக்கக்கூடிய மக்களுக்கு உங்க கையால உணவு தானம் பண்றது சிறப்பு. அடுத்து 4ஆம் இடம் பாதிக்கப்படுறதுனால மாணவர்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் டல்லா போற மாதிரி இருக்கும். அதிக சிந்தனை குழப்பங்களோட போற மாதிரி இருக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு படிப்புல மாணவர்கள் சற்று கூடுதலா கவனம் செலுத்துறது நல்லது. பிள்ளைகளுக்கு முன்னேற்றம் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க பிள்ளைகள் கையால ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்புக்கான உபகரணங்கள், படிப்பு சார்ந்த தானங்களை பண்ண வைங்க. பேனா, நோட்டு, புத்தகம், சீருடை, பேகு இந்த மாதிரி படிப்புக்காக ஏதாவது வாங்கி கொடுக்க முயற்சி பண்ணுங்க. அது உங்க குழந்தைகளுடைய கையால கொடுக்க முயற்சி பண்ணுங்க. இந்த பரிகாரங்கள் பண்ணும்போது அதீத சுபத்துவமான பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த வருஷம் அதிகம் கிடைக்கும்.
வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார ரீதியான இந்த பலன்கள் யாரா இருந்தாலுமே 20% ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். உங்க சுயஜாதகம் பார்க்க நினைக்கிறவங்க ஜாதகம் பார்க்கன்னு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாவும் நீங்க நினைத்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க இறைவன் உங்களுக்கு உறுதுணையா இருக்க இறைவனை நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.